வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். Vck விழா Murganmaanadu நடத்தி இவர்களை ஏமாற்றி விடலாம் என்று நினைத்து விட்டார்களோ? நடிகர் Sathayaraj திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது சென்னை கனை கலைவாணர் அரங்கத்தில் நேற்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைமையில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டுக்கான விருது விழா விழா நடந்தது. இந்த விழாவுக்கு கட்சியின் தலைவர் Thirumavalavan தலைமை தாங்கினார். மேலும் பொதுச் செயலாளர் ரவிக்குமார் எம்பி வரவேற்று உரையாற்றினார். இதில் பொதுச் செயலாளர் சிந்தனை துள செல்வன், துணை செயலாளர் வன்னியரசு, பனையூர் பாபு, ஆளூர் ஷாநவாஸ், மாவட்ட செயலாளர்கள் இளங்கோ, ஜேக்கப், கரிகாலன் கரிகால வல்லவன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த விழாவில் ஆந்திராவிலுள்ள திராவிட பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணை வேந்தர் கே எஸ் சலா சாலமுக்கு அம்பேத்கர் சுடர் விருது, நடிகர் சத்யராஜுக்கு பெரியார் ஒளி விருது, தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தின் பொதுச் செயலாளர் தியாகுக்கு மார்க்சிஸ்ட் மாணி விருது வழங்கப்பட்டது. மேலும் புதுச்சேரி முன்னாள் முதல் மந்திரி வைத்திலிங்கத்துக்கு காமராசர் கதிர் விருது, பௌத்த ஆய்வு ஆய்வறிஞர் ஜாவுபுலிங்கத்துக்கு அயோத்தியர் ச அயோத்திதாசர் ஆதவன் விருது, தமிழ்நாடு ஜமா அத்துல் உலமா சபை தலைவர் காஜா முயிலு முயில்தீன் முயில்தீன் பாகவிக்கு கையில்லா காயிதேமில்லா பிறை விருது வழங்கப்பட்டது. தமிழறிஞர் சண்முகநா சண்முகதாசுக்கு செம்மொழி ஞாயிறு விருது வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் நடிகர் Sathayaraj தெரிவித்திருப்பது: கடவுள் இருக்கிறாரா இல்லையா என்பதில் நமக்கு பிரச்னை இல்லை. நமக்கு பிரச்னையே சாதி ஒழிப்பு, தமிழ் தேசியம். சாதி வைத்து தமிழ் தேசியம் எப்படி சாத்தியமாகும்? அவண ஆணவ கொலை எப்படி நடக்கிறது? ஒரு தமிழனை இன்னொரு தமிழன் தான் வெட்டுகிறான். சாதி ஒழி ஒழியாமல் எப்படி தமிழ் தேசியம் மலரும்? சாதி ஒழிப்பு, தமிழ் தேசியம் அதுதான் முக்கியமான கொள்கை. யாரி பெரியாரிடம் ஒருவர் கேட்டார், ஆத் ஆத்திகத்துக்கும் நாத்திகத்துக்கும் என்ன வித்தியாசம் என்று.
அதற்கு பெரியார், கோயிலில் கடவுள் சிலைக்கு முன்னாடி ஒரு உண்டியல் வைக்கிறாங்க இல்லையா, அது பெயர் ஆத்திகம். அந்த கடவுளையே நம்பாமல் அந்த உண்டியலுக்கு பூட்டு போடுறாங்க இல்லையா, அதுக்கு பெயர் நாத்திகம். முருக முருகா முருகனுக்காக ஒரு மாநாடு நடத்தி இவர்களை ஏமாற்றி விட்டோம் என்று நினைக்கிறார்கள். ஆனால் முருகன் உங்களை ஏமாற்றி விடுவார் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த ஒரு தகவல் தற்பொழுது அரசியல் வட்டாரங்களில் பேசும் பொருளாக இருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.